நீதி வழங்கும் முன்பு ஒரு முறைக்கு இருமுறை யோசிக்க வேண்டும் என இளம் நீதிபதிகளுக்கு சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி பவானி சுப்பராயன் அறிவுறுத்தியுள்ளார். சென்னை ஸ்ரீவில்லிபுத்தூரில் அருகே வேலப்பன் சாவடியில் அமைந்துள்ள சவிதா சட்டக்கல்லூரியில் சட்டம் பயின்று தேர்வு எழுதிய பத்துக்கும் மேற்பட்டவர்கள் நீதிபதியாக தேர்வாகியுள்ளனர். அவர்களுக்கு பாராட்டு விழா சவிதா பல்கலைக்கழக வேந்தர் வீரையன் தலைமையில் நடைபெற்றது. பாராட்டு விழாவில் புதிதாக நீதிபதியாக உள்ள ஆறு இளம் நீதிபதிகள் கலந்து கொண்டனர். அவர்களை சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி பவானி சுப்பராயன் கௌரவித்து பாராட்டினார். அதேபோல சட்டம் பயின்று விளையாட்டுத்துறையில் சாதித்த மாணவர்களுக்கும் பாராட்டு விழா நடத்தப்பட்டது. அப்போது பேசிய நீதிபதி பவானி சுப்பராயன், விசாரணையின் போது வழக்கு கோப்புகளை கவனமாக படித்து குறிப்பெடுத்து ஆராய்ந்து பார்க்க வேண்டும் என்று அறிவுறுத்தினார். வழக்கு விசாரணை நிறைவில் முடிவெடுப்பதில் குழப்பம் இருந்தால் மூத்த வழக்கறிஞர்களிடம் கலந்தாலோசிக்க வேண்டும் என்று யோசனை கூறினார். குறைந்த எண்ணிக்கையில் வழக்குகளுக்கு தீர்ப்பளித்தாலும் சரியான தீர்ப்பு வழங்குவதே முக்கியம் எனவும் கூறினார்.